ஸோ உங்கள் pets க்கு ஃபஸ்ட்டு எப்போ வேக்சின் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட நாய்க்கு நான் எப்போ வேக்சின் போடணும், இப்போ போட்டேன்னா மறுபடியும் நான் எப்போ போடணும், நாய் வளர்த்துற நானும் வந்துட்டு வேக்சின் போட்டே ஆகணுமா, சரி நான் வேக்சின் தான் போட்டுட்டேன், rabies வந்துருந்துச்சுன்னா அதோட எச்சையிலேருந்து அவங்க குழந்தைங்களுக்கு rabies வந்துடும் அப்படின்ற ஒரு awareness. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கால்நடை மருத்துவர் ராஜ்குமார். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோவை next year September twenty eighth world rabies day, உலக வெறிநோய்கள் தினம் அன்றைக்கி தான் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த இன்சிடென்ட்ல மக்களுக்கு எந்த அளவுக்கு rabies பற்றின awareness இல்லாமல் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அஸ் ஏ டாக்டராக rabies பற்றின awareness மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னோட முக்கியமான ரோல். ஸோ அதனால் இன்றைக்கே வந்துட்டு நான் இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் ஒரு முப்பது நாய்களுக்கு வந்துட்டு இலவசமாக அவங்க வீட்டுக்கே போயிட்டு எந்த ஒரு டாக்டர் ஃபீஸுமே இல்லாமல் இலவசமாக வெறிநோய் தடுப்பூசி வந்துட்டு போட்டேன். ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் rabies வேக்சின் வாங்கிட்டு போயிட்டு ஃப்ரீயாக போடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு எந்த ஒரு பிளானிங்குமே கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. இது ஒரு டீம் ஒர்க்னே சொல்லலாம். நான் எல்லாமே இன்னும் ரெண்டு பேர், அவங்க தான் இந்த ஒர்க்கை வந்துட்டு கம்ப்ளீட்டாக கோஆர்டினேட் பண்ணி என்னை கைட் பண்ணி அந்த முப்பது நாய்களுக்கும் வந்துட்டு வேக்சின் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்தாங்க. அந்த டீம் மெம்பர் ஒருத்தருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாய் கடிச்சிருக்கு. அப்படி நாய் கடிச்சிருக்கும் போது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. டாக்டர் எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்துருக்காங்க. அங்கே டாக்டர் வேக்சின் எல்லாமே பண்ணிட்டு கடிச்ச நாய் வந்துட்டு தெரு நாயா வீட்டு நாயா இந்த மாதிரி வேக்சின்லாம் நாய்க்கு போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அப்போ தான் அவருக்கு வந்துட்டு நாய்க்கு இந்த மாதிரி ஏஆர்வி வேக்சின் போடுவாங்க, ரேபிஸ்க்கு ஒரு வேக்சின் போடுவாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினே வந்துட்டு ரைஸ் ஆகுது. அதை இன்னொரு டீம் மெம்பர் என்னோட ஃப்ரெண்டு அவருக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறாரு. அவரு உடனே எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாய்க்கு வேக்சின் போடணும், எப்போ போடலாம், rabies பற்றின ஒரு புரிதலை என்கிட்ட இருந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் கூடிய நாய்க்கு rabies வேக்சின் போடணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. அவங்க நாய்களுக்கு மட்டும் போடுறது இல்லாமல் ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வேக்சின் போடணும் அப்படின்ற ஒரு awareness ஐ கிரியேட் பண்ணி ஒரு முப்பது நாய்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம rabies வேக்சின் போட முடிஞ்சுது. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒர்க்கு கோஆர்டினேட் பண்ணி கைட் பண்ணது இவங்க ரெண்டு பேரும் தான். அவங்களுக்கு வந்துட்டு என்னுடைய பாராட்டுகள்.
Thank you.
ரேபிஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒன்று வில்லேஜ் சைடில் இருக்கீங்க, இன்னொன்று சிட்டி சைடில் இருக்கீங்க. வில்லேஜ் சைடில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு பெரும்பாலும் அவங்க நாய்க்கு வந்துட்டு rabies வந்துருச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க நாய்களுக்கு வந்துட்டு rabies வராமல் இந்த மாதிரி தடுப்பூசி போட்டு ப்ரிவென்ட் பண்ணலாம். நாய்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு எப்படி rabies வரும் இந்த மாதிரியான awareness வந்துட்டு சுத்தமாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பா அவங்களோட ஜென்ரேஷன்ஸ்லாம் செல்ல பிராணிகளை அந்தளவுக்கு தொட்டு வளர்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பசங்க குழந்தைங்க எல்லாமே வந்துட்டு செல்ல பிராணிகளை கட்டி பிடிக்கிறாங்க, தொடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அப்படி அவங்க செல்ல பிராணிகளுக்கு வேக்சின் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் rabies வந்துருந்துச்சுன்னா அதோட எச்சையிலேருந்து அவங்க குழந்தைங்களுக்கு rabies வந்துடும் அப்படின்ற ஒரு awareness வந்துட்டு வில்லேஜ் சைடில் சுத்தமாக கிடையவே கிடையாது. அதுவே சிட்டி சைடில் எடுத்துட்டோம்னா இன்னொரு எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க. அவங்க பெட்ஸுக்கு வேக்சின் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் ப்ரீ எக்ஸ்போஷர் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணிருச்சு அப்படின்னா எனக்கு rabies வந்துருமா வந்துருமா அப்படின்ற பயம் வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அவங்க first opinion, second opinion, third opinion, fourth opinion வரைக்கும் போகிறாங்க. சில பேர் வந்துட்டு என்னோட சிஎஸ்எஃப் எடுத்துட்டு rabies டைட்டர் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் வந்துட்டு rabies வந்துட்டு எப்பப்பெல்லாம் வரும், எதன் எதன் மூலயமா வரும், அப்புறம் உங்கள் செல்ல பிராணிகளுக்கு எப்போல்லாம் வந்துட்டு தடுப்பூசி போடணும், எந்தெந்த டைம்லலாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்துட்டு தடுப்பூசி போடணும் அப்படின்னு rabies பற்றின ஒரு சின்ன புரிதல் வீடியோ தான் இது. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், awareness ஐ க்ரியேட் பண்ணுங்கள். என்னோட நாய்க்கு நான் எப்போ வேக்சின் போடணும், இப்போ போட்டேன்னா மறுபடியும் நான் எப்போ போடணும், நாய் வளர்த்துற நானும் வந்துட்டு வேக்சின் போட்டே ஆகணுமா, சரி நான் வேக்சின் தான் போட்டுட்டேன், மறுபடியும் ஒரு நாய் வந்துட்டு என்னோட நாயை கடிச்சிருச்சு அப்போ நான் வேக்சின் போடணுமா, எல்லாமே ஒவ்வொன்றா டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் பெட்ஸுக்கு rabies பற்றின எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு rabies பற்றின எந்த ஒரு டவுட் இருந்தாலும் ஹியூமன் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா ரேபீஸ்ன்றது ஒரு வைரஸ் நோய், வந்துருச்சுன்னா குணப்படுத்தவே முடியாது. வரத்துக்கு முன்னாடியே நம்ம கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு நோய் இது. ஸோ உங்கள் பெட்ஸுக்கு ஃபஸ்ட்டு எப்போ வேக்சின் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் நாய்க்குட்டி பிறந்ததுலேருந்து தொண்ணூறு நாள் இல்லை ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஒன் டுவெண்ட்டி டேஸ்லேருந்து வந்துட்டு நம்ம வேக்சின் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு ஒன் டென் டேஸில் வந்துட்டு வேக்சின் போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டோஸ் போட்டில் போட்டதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழித்து ஒரு பூஸ்டர் போட்டுடலாம். அந்த பூஸ்டர்லேருந்து வருஷம் வருஷம் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஒரு பூஸ்டர் போட்டே ஆகணும். ஸோ இந்த இன்பிட்வீன் பீரியட், அதாவது உங்கள் பெட்டுக்கு தொண்ணூறு நாள் இல்லை ஒரு நூற்றி இருபது நாள் வேக்சின் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அடுத்த வருஷமும் வந்துட்டு வேக்சின் போட்டீங்க, இன்பிட்வீன் பீரியடில் ஒரு நாய் வந்துட்டு உங்கள் நாயை வந்துட்டு கடிச்சிருச்சு, அந்த நாய்க்கு வேக்சின் போட்டிருக்காங்களா போடலையா அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் நாய்க்கு கண்டிப்பாக நாய் கடிச்சதுக்கப்புறம் போட வேண்டிய அஞ்சு டோஸ் தடுப்பூசியும் பக்கத்தில் கூடிய வெட்டினரி டாக்டர் கன்சல்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதாவது உங்கள் நாய்க்கு நீங்கள் வேக்சின் போட்டிருந்தாலும் இன்னொரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நாய் கடிச்சதுக்கப்புறம் போட வேண்டிய அஞ்சு டோஸ் வேக்சினும் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக போட்டே தான் ஆகணும். அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. செகண்ட் பாயிண்ட், நாய் வளர்த்துற நானும் வந்துட்டு ப்ரீ எக்ஸ்போஷராக முன்கூட்டியே வந்துட்டு வேக்சின் போட்டுக்கணுமா? இந்த கேள்விக்கு வந்துட்டு அஸ் ஏ வெட்டினரி டாக்டராக நான் எந்த ஒரு சஜஷனும் ஆன்சரும் வந்துட்டு சொல்லக்கூடாது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு pets வளர்த்தனோ இல்லையோ பெட்ஸை வந்துட்டு ஹேண்டில் பண்ண போகிறேன். ஸோ நான் ப்ரீ எக்ஸ்போஷராக மூணு டோஸ் போட்டுட்டு வருஷம் வருஷம் ஒரு பூஸ்ட் வந்துட்டு போட்டுகிட்டே இருக்கேன். இன்பிட்வீன் பீரியட், இதற்கு இடைப்பட்ட காலத்தில் என்னை ஒரு நாயோ பூனையோ வந்துட்டு கடிச்சிருச்சு அப்படின்னா நாய் கடிச்சதுக்கப்புறம் போட வேண்டிய போஸ்ட் எக்ஸ்போஷர் டோஸையும் நான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ரெகுலராக வந்துட்டு போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு வேக்சின் போடணுமா அப்படின்றத உங்கள் பெட் எம்பிபிஎஸ் டாக்டரை வந்துட்டு கன்சல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மூணாவது கொஸ்டின், rabies எப்படியெல்லாம் வந்துட்டு நமக்கு வரும், எது மூலியமாலாம் பரவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹியூமன்ஸ் மனிதர்களுக்கு, அப்புறம் ஆடு மாடு எல்லாத்துக்கும் வந்துட்டு பெரும்பாலும் நாய்கள் மூலியமாக தான் பரவுது. ஆனால் நாய்கள் மூலியமா மட்டும் பரவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில வைல்டு அனிமல்ஸ், மங்கீஸ், இந்த மாதிரி ஒரு சில வைல்டு அனிமல்ஸ் மூலியமா வந்துட்டு பரவும். ஸோ நமக்கு எந்த அனிமல் வந்துட்டு நம்மளை கடிச்சிருக்கு, எந்த இடத்துல கடிச்சிருக்கு, இம்யூனோகுளோபின்ஸ் போடணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேபிஸ்க்கான எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால சில கிரேடிங்ஸே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு ஃப்யூச்சரில் என்னோட எம்பிபிஎஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா வந்துட்டு இந்த சேனலை வந்துட்டு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு டாகுக்கு வந்துட்டு rabies இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஒரு சந்தேகம் வருது, அந்த நாய்கிட்ட இருந்து எது மூலியமாலாம் வந்துட்டு நமக்கு rabies வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட எச்சை மூலியமா மட்டும்தான். அதாவது rabies வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணிக்கூடிய நாய் உங்களை கடிச்சதுனாவோ, இல்லை அதோட எச்சை வந்துட்டு உங்கள் உடல்ல இருக்கக்கூடிய வெட்டு காயங்கள் மூலியமாவோ, இல்லை கண் வழியாவோ துவாரங்கள் வழியாவோ வந்துட்டு உங்க உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா rabies வந்துட்டு உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். சரி, இப்போ rabies வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய நாயோட ரத்தமோ யூரினோ ஃபீசஸோ அது மூலியமாலாம் உனக்கு rabies வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுல இருந்தெல்லாம் வராது, எச்சை மூலியமா மட்டும்தான் வரும். சரி, இப்போ என்னை கடிச்ச நாய்க்கு rabies இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலேஜில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா யூஓஆர் அண்டர் அப்சர்வேஷன் ஆஃப் ரேபிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கூடமே இருக்கும். அதாவது rabies வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய நாய்களை வந்துட்டு நாங்கள் அங்கே கொண்டு போயிட்டு அடைச்சிருவோம். ஸோ அப்படி அடைக்கும் போது rabies வந்திருக்கக்கூடிய நாயாக இருந்துச்சு அப்படின்னா பத்து நாளைக்குள்ள கண்டிப்பாக வந்துட்டு இறந்துடும். இது ஒரு எண்பது பர்சன்டேஜ் கன்ஃபர்மேட்டிவ் தான். ஆனால் ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிரெயின் டிஷ்யூஸ்லேருந்து சாம்பிள்ஸ் எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி rabies வந்துட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிப்போம். சரி, என்னை ஒரு நாய் வந்துட்டு கடிச்சிருச்சு, நான் எவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்துட்டு வேக்சின் போட்டுக்கணும், இல்லை என்னோட நாய்க்கு இன்னொரு நாய் கடிச்சிருச்சுன்னா நான் எவ்வளோ நேரத்துக்குள்ளே வேக்சின் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடித்த உடனே எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வேக்சின் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, நான் ஒரு ரெண்டு நாள் கண்டுக்காமல் விட்டுட்டேன், இதை பற்றி தெரியாமல் விட்டுட்டேன், அதுக்கப்புறமும் அதுக்கப்புறமும் போய் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை கன்சல்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான வேக்சினை வந்துட்டு போட்டே ஆகணும். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் rabies பற்றின கேள்விகளுக்கு நான் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆனால் முக்கியமான விஷயம், rabies எப்படி நம்ம உடம்புக்குள்ள வேலை செய்யுது, எப்படி அந்த நோய் வருது அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. ஏன்னா நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன்னா நிறைய பேர் வந்துட்டு பயந்துருப்பீங்க. ஆனால் இது பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. வரத்துக்கு முன்னாடி நம்ம வேக்சின் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையே கிடையாது. ஸோ இந்த rabies வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த ரேபிஸ்ன்றது ஒரு ரேப்டோ வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ்னால வரக்கூடியது. இந்த வைரஸ் நம்ம ஒரு வெட்டுக்காயம் மூலியமா உள்ளே போகுது. நம்ம வேக்சின் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மசில்ஸில் வந்துட்டு மல்டிப்ளை ஆக ஆரம்பிக்குது. மல்டிப்ளை ஆனதுக்கப்புறம் நரம்புகள் மூலயமா நம்ம பிரெயினுக்கும் ஸ்பைனல் கார்டுக்கும் வந்துட்டு போகுது. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நியூரான்ஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி அந்த நியூரான்ஸ் மூலியமா வந்துட்டு நம்ம கண்ணுக்கு, அப்புறம் இங்கே கழுத்தில் கூடிய மசில்ஸ், அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸ்க்கும் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அப்படி மசில்ஸ் கண்ணுக்கு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே இருக்கக்கூடிய நெக் மசில்ஸ் எல்லாமே சிம்டம்ஸ் காமிக்கும் போது பேரலைஸ், அதாவது உணர்ச்சி இல்லாமல் போயிடும். உணர்ச்சி இல்லாமல் போகிறனால தான் rabies வந்து எங்களுக்கு வந்துட்டு தண்ணி குடிக்கும்போது வந்துட்டு அவங்களால தண்ணி வந்துட்டு எடுத்துக்க முடியாது. அப்புறம் கண் பார்வை வந்துட்டு பயங்கரமாக கண் வந்துட்டு கூசுறதுக்கும் இதுதான் வந்துட்டு காரணம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு நீங்கள் பயப்பட தேவையில்ல. rabies வேக்சினை நீங்கள் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு அதை பற்றின education ஐயும் awareness ஐயும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கனாவே போதும், rabies வந்துட்டு கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணலாம். அதாவது நிறைய வைரஸ் வந்துட்டு நம்ம கண்ட்ரிலேருந்து எராடிகேட் பண்ணியிருக்கோம். ரேபிஸையும் வந்துட்டு நம்மளால் கண்டிப்பாக வந்துட்டு எராடிகேட் பண்ண முடியும். இந்த அதுக்காக தான் வந்துட்டு இந்த awareness வீடியோவாக நான் வந்துட்டு இதை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துட்டேன். September twenty eighth world rabies day அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் கூடிய private pet clinics, government hospitals எல்லா இடத்துலையும் வந்துட்டு இலவசமாக உங்கள் பெட்ஸுக்கு வந்துட்டு வேக்சின் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் கொண்டு போய் வந்துட்டு உங்கள் நாய்களுக்கு, செல்ல பிராணிகளுக்கு வேக்சினேட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருநாய்கள், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய தெருநாய்கள், அந்த மாதிரி கூடிய நாய்களுக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வேக்சின் பண்ணுங்க. நம்ம எதுக்காகவோ எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இந்த ஒரு வேக்சினுக்காக செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு உயிர் அது மனுஷனாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, இன்னொரு உயிர் ரேபிஸ்னால போகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ வந்துட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலினாலும் பரவாயில்ல, வெட்டி அரசியல் பேசுகிற எவ்வளவோ நேரத்தில் இந்த rabies பற்றின, இந்த rabies வேக்சின் பற்றின awareness ஐ நிறைய பேர்த்திட்ட பேசுங்க. கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரையும் வேக்சினேட், அவங்க வச்சிருக்கக்கூடிய பெட்ஸுக்கும் அவங்களையும் வந்துட்டு வேக்சின் வேக்சினேட் பண்ண சொல்லிக்கோங்க. ஸோ மாற்றத்திற்கான பாதையில் உங்கள் Grammathu Doctor.